நம்ம கௌதமும் இலக்கியாவும் இப்போ இங்கேருந்து பயங்கரமாக சண்டை போட்டு கிளம்பிடுறாங்க. ஒரு பக்கம் நம்ம இலக்கியா இருந்துட்டு, இதுக்கு மேலே இந்த மாதிரிலாம் வந்து பண்ணாதீங்க. ஏதோ நீங்கள் அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா கௌதமுக்கு வந்து இந்த 2 கோடி கிடைச்சா ரொம்ப அவர் சந்தோஷமாக இருப்பார். இந்த சாயில் டெஸ்ட்டில் அவர் பாஸ் ஆயிடுவார் அப்படின்றதுனால தான் உங்களுக்கு சத்தியம் பண்ணி கொடுத்துட்டு போனேன். எப்போ வந்து அவர் எனக்கு பணம்லாம் எதுவுமே முக்கியம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னாரோ அந்த சத்தியத்தை நான் வாபஸ் வாங்கிக்கிறேன். இதுக்கப்புறம் கௌதமை விட்டு நான் போக மாட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. ஒரு பக்கம் நம்ம கௌதம் வந்துட்டு இலக்கியாவை வந்து தர தர தரன்னு இங்கிருந்து இழுத்துட்டு போயிடுறாங்க. ஆனால் அடுத்ததா இந்த பைரவி அப்படியே பைத்தியம் பிடிச்ச மாதிரி வந்து தெரிஞ்சிட்டு இருக்கா. எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடியாச்சும் பரவாயில்ல, ஏதோ கடத்தல் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் அந்த பிரச்சனை நடந்து முடிஞ்சு ரொம்ப நாள் ஆகி நம்ம கௌதம் கிட்ட போயிட்டு ஏதோ என்னை மன்னிச்சிருப்பா கௌதம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாலே இந்த பைரவியை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஏற்றுட்டு இருந்திருப்பாங்க. சரி ஓகே, ஏதோ தப்பு பண்ணது பண்ணிட்டீங்க, இதுக்கு மேலேயும் வந்து பார்த்தீங்கன்னா தப்பு பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ஏற்றுட்டு இருந்திருப்பாங்க. ஆனால் இப்போ மறுபடியும் இந்த ஒரு இன்சிடென்ட் நடந்ததுக்கு அப்புறமா பைரவி மேலே இதுக்கப்புறம் கௌதம்க்கு எந்த ஒரு நல்ல ஒரு அபிப்பிராயமும் வந்து வரப்போகிறதே வந்து கிடையாது. அந்த ஒரு காரணத்தை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பைரவி பயங்கரமாக கதறிட்டு இருக்கிறது மட்டும் இல்லாமல் அடுத்ததாக அஞ்சலியை வந்து பார்த்தீங்கன்னா உண்டு இல்லைன்னு பண்ண போகிறாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம இலக்கியா இருந்துட்டு இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறதும் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் நான் சொல்கிறது கேளுங்க கௌதம், இந்த பணத்தை கொண்டு போங்க, சாயல் டெஸ்ட்டில் பாஸ் ஆவீங்க, என்னை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் எங்கே இருந்தாலும் உங்களை நினச்சிட்டே தான் இருப்பேன் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம இலக்கியா சொல்கிறத கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா கேட்குற மாதிரியே இல்லை. நீ எதுவும் பேசாத இலக்கியா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இந்த பைரவி கூட சண்டை போட்டு இங்கேருந்து கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியாவை தர தர தரன்னு இழுத்துட்டு கிளம்பி போயிடுறாங்க. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம கௌதம் இருந்துட்டு இலக்கியா கிட்ட சொல்கிற ஒரே வார்த்தை, இதுக்கப்புறமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரிலாம் வந்து பண்ணிட்டு இருக்காத இலக்கியா, ஏன்னா இதுக்கப்புறமும் இப்படி என்ன பண்ணி என்னை விட்டுட்டு போகணும், இந்த பணத்துக்காக தான் இது எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு நீ நினச்ச அப்படின்னா அதுக்கப்புறம் உன்னோட கௌதமை நீ உயிரோட பார்க்கவே முடியாது. இந்த பில்டிங் கட்டுறதுலேருந்து எல்லாத்துக்குமே நீ மட்டும்தான் எனக்கு கூட இருக்கணும், எனக்கு துணையாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இலக்கியாவுக்கும் புரிய வச்சுறாங்க. ஒரு பக்கம் பைரவி வந்துட்டு இது எல்லாத்துக்குமே காரணம் நம்ம இலக்கியா தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சி இலக்கியா மேலே பயங்கர கோவத்தில் இருந்துட்டு இருந்தாங்க. ஆனால் நம்ம கார்த்திக்கும் அதுக்கப்புறம் ஜானகி ரெண்டு பேரும் சொல்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தா, இந்த இடத்துல நீ யோசிக்கிறது எல்லாமே ஓகே தான் பைரவி, ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே காரணம் இலக்கியா தான் அப்படின்றத நீ நினைக்கவே கூடாது. ஏன்னா இலக்கியாவுக்கும் இதுக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது. இலக்கியா வந்து பார்த்தீங்கன்னா உன்னையும் கௌதமையும் பிரிக்கிறான்னு சொல்லிட்டு வந்து சொன்னால் நான் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அதை ஏற்றுக்கவே மாட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறது மட்டும் இல்லாமல் இதுக்கு பின்னாடி வேற ஏதோ சதி நடக்குது, அதை முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா போய் பாரு நீயே அப்படின்னும் போது தான் இந்த பைரவி நல்லா யோசிச்சு பார்க்குறாங்க. இதுக்கு முன்னாடி கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர கோவத்தோட இந்த பைரவியை திட்டிட்டு போனதுக்கான காரணமும் ஆரம்ப கட்ட காரணம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலி தான் அப்படின்ற ஒரு விஷயமும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் நம்ம கௌதம் வந்து இவ்வளோ கோவத்தோட இதுக்கப்புறம் என்னைக்குமே சேரவே மாட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு போனதுக்கான காரணமும் இந்த அஞ்சலி தான் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலியை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உண்டு இல்லைன்னு பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாத்துக்குமும் காரணம் நீ தான். உனக்கு வந்து பார்த்தீங்கன்னா எதுனா ஒன்று நடக்கணும் அப்படின்னா என்னை வச்சு நீ யூஸ் பண்ணிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு பைரவி வந்துட்டு எல்லாத்தையுமே எடுத்து போட்டு பேசி அஞ்சலி அடி அடி நடிச்சு வெளுத்து கட்ட போகிறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.